கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை படித்த சீன வரலாற்று ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. நம்மளுடைய யுவான் சுவாங் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்துல தங்கி படிச்சிருப்பாரு. யுவான் சுவாங் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்துல தங்கி படித்த சீன பயணி. ஓகேங்களா? வேற யாரும் கிடையாது, யுவான் சுவாங் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மும்மணி, அதாவது திரிரத்தினங்கள் யாரு? மும்மணி திரிரத்தினங்கள்னா மகாவீரர். மகாவீரர் வர்த்தமானர் என்று அழைக்கப்பட்ட மகாவீரர் 24வது தீர்த்தகர். அவர் தான் என்னது மும்மணி திரிரத்தினங்கள் என்ற மூன்று கொள்கையில வெளியிட்டிருப்பாரு. நல்ல நம்பிக்கை, நல்ல செயல், நல்ல முயற்சி சொல்லிட்டு ஒரு மூணு நம்பிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? மூன்று ரத்தினங்கள். பிரபு நிலப்பிரபு தத்துவம். நிலப்பிரபு தத்துவம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா அண்டி இருத்தலை மையமாக கொண்டது. அண்டி இருத்தலை, மற்றவங்களை வந்து சார்ந்து இருக்கிறது தான் என்னது நிலப்பிரபு. ஒருத்தவங்களை அண்டி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது தான் நிலப்பிரபு தத்துவம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளைக்காரர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட வேண்டும். ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒழிக்கப்பட்டாங்க வருங்காலத்துல. நிலப்பிரபு தத்துவம் அண்டி இருத்தல் சொல்லுவாங்க. சாளுக்கியரில் வீரத்தை பற்றி புகழை பற்றியும் கூறுறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யுவான் சுவாங் தான் சொல்லியிருப்பாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரு வர்த்தமானர் ஒருத்தர் இருக்காரு. நம்ம செர்ஷா சொல்றாரு, ஹர்ஷர் காலத்துலதான் முதல் முதல்ல இந்தியாவுக்கு யுவான் சுவாங் வந்திருப்பாரு. ஓகேங்களா? இவர் தான் என்னது சாளுக்கியர்களின் வீரத்தை பற்றியும் புகழை பற்றியும் கூறும் சீன பயணி யுவான் சுவான். பாகியான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல நம்ம இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. ஓகேங்களா? பிற்கால சோழர்களின் கடைசி சோழ பேரரசர் கேட்டாங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பாருங்களா. பிற்கால கடைசி என்னது மூன்றாம் ராஜேந்திரன். முதல் ராஜேந்திரன் கிடையாது, இரண்டாம் ராஜேந்திரன் கிடையாது, மூன்றாம் ராஜேந்திரன். ஓகேங்களா? கடைசியா உனக்கு ஒரு சான்ஸ் 1 2 3. அப்ப கடைசி அரசர் தான் யாரு? மூன்றாம் ராஜேந்திரன். ஓகேங்களா? இப்ப முதலாம் ராஜேந்திரன் யாரு? கங்கை கொண்டாம் கடாரம் கொண்டாம். இரண்டாம் ராஜேந்திரன் வந்து ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டியிருப்பாரு. முதலாம் ராஜேந்திரன் வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியிருப்பாரு. இதுதான் ஆன்சர், பி தான் ஆன்சரு. மூன்றாம் ராஜேந்திரன் தான் பிற்கால சோழர்கள் கடைசி அரசர். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 95 கொள்கைகள் எழுதி வெளியிட்டது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம 95க்கு மேல மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? நம்மளுடைய 95க்கு மேல மார்க் எடுத்தா கன்ஃபார்மா உனக்கு போஸ்டிங். அப்ப 95 கொள்கைகள் மார்க் எடுக்க பத்தி சொன்னது மார்ட்டின் லூதர் கிங். 95 கொள்கைகளை வெளியிட்டது யாரு? Martin Luther King. So அதனால ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி. உட்ரோ வில்சன் தெரியும், நம்மளுடைய எதை உருவாக்குனாரு? யாராவது கமெண்ட் தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகேங்களா? நம்மளுடைய பன்னாட்டு சங்கம்னு சொன்னவங்களுக்கு பாராட்டுகள். வில்லியம் கார்வி, ஓகேங்களா? பன்னாட்டு சங்கம்னு சொன்னவங்களுக்கு பாராட்டுகள். வில்லியம் கார்வி, கார்ல என்னது வீல் சுத்திட்டே இருக்குல்ல, அப்ப சுயற்சி, ஏதோ ஒரு சுயற்சி பத்தி சொல்லியிருக்காரு. ரத்த சுயற்சி பத்தி சொன்னது யாருன்னா வில்லியம் கார்வி தான். ரத்த சுயற்சி பத்தி சொன்னது யாரு? நம்மளுடைய வில்லியம் கார்வி. ரத்த சுயற்சி பத்தி சொன்ன ஒரே ஆள் யாரு? அவர் தான். இவர் தான் ரத்த சுயற்சி தந்தைன்னு சொல்ல கூட அழைக்கப்படுறாரு. அமெரிக்கா கண்டம் யாருடைய பெயரால் அழைக்கப்படுது? ஆனா அந்த கண்டத்துக்கு யாரோட பேர் வச்சுப்படுதுன்னா அமெரிக்கா மெஸ்பிக்கு பேர் தான் வைக்கப்படுது. கொலம்பஸ், வாஸ்கோட கோமா வந்து நம்ம கோழிக்கோட்டுக்கு வந்திருப்பாரு. ஓகேங்களா? கொலம்பஸ் தான் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் எது இரும்பை உருவாக்குவது முற்காலத்தில் பயன்பட்டது? முதல்ல ஆரம்பத்தில் நம்ம கிட்ட என்ன இருந்துச்சு? அடுப்பு கறி தான் பயன்படுத்திருப்போம். ஒரு இரும்பை உருவாக்குறது அடுப்பு கறி போட்டு நம்ம ஆசாரி வீட்டுல போயிருப்போம், அடுப்பு கறி போட்டு அதை இரும்பு உருவாக்க பயன்படுத்திருப்பாங்க. அப்ப முற்காலத்துல வந்து இரும்பு உருவாக்குறது கறி தான் பயன்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? முற்காலத்துல என்னது? கறி தான் பயன்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? இங்க பாருங்க, அடுத்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க. 1498 நம்ம இந்தியாவை தொட்டு கள்ளிக்கோட்டை சாமர மன்னர்கிட்ட வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணிருக்காரு? ஆசீர்வாதம் பெற்று வந்தவர் தான் என்னது? Vasco da Gama. 1498 இந்தியாவை தொட்டு போனவர் யாரு? Vasco da Gama. எங்க வந்து தொட்டாரு? கோழிக்கோடு, கள்ளிக்கோட்டைக்கு அருகே கோழிக்கோடு என்ற கள்ளிக்கோட்டை சாமரி மன்னர் கிட்ட அப்புறம் வர கோழிக்கோடுல தான் தொட்டாரு. ஓகேங்களா? இந்தியாவை தொட்டது யாரு? Vasco da Gama. எப்ப தொட்டாரு? 98 இந்தியாவை தொட்டு அப்படியே போனாரு. ஓகேங்களா? இந்தியாவில வணிக உறவை நிரூபித்த கடைசி ஐரோப்பியர் யாரு? இந்தியாவில வணிக உறவை நிறுவனத்து முதல் அரசர் யாருன்னா போர்ச்சுகீயர்கள். கடைசி அரசர் யாருன்னா அஞ்சாவதா வந்த பிரெஞ்சு. கடைசி வணிக உறவை நிறுவிக்கொண்ட கடைசி ஐரோப்பியர் யாருன்னா அஞ்சாவதா வந்தது பிரெஞ்சு. முதல்ல நம்மளுடைய போர்ச்சுகீயர்கள். அதே மாதிரி கடைசியா வெளியேறினவங்க போர்ச்சுகீயர்கள். கடைசியா வந்தவர் தான் பிரெஞ்சுக்காரர்கள். ஆனா முதல்ல வந்தது போர்ச்சுகீயர்கள், கடைசியா வெளியேறினது போர்ச்சுகீயர்கள். ஓகேங்களா? அடுத்து எந்த ஆண்டு திட்டக்குழு கலைக்கப்பட்டு அதற்கு பதிலாக நிதி ஆயோக்கா நிர்வாகப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஆண்டு? இந்த திட்டக்குழுனா ஒண்ணு இல்லை, நம்ம ஐந்தாண்டு திட்டம் 1951ல ஆரம்பிச்சு 2012ல 12 ஐந்தாண்டு திட்டம் இருந்துச்சு. அதை ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டிட்டு நிதி ஆயோக்கு வந்து நம்ம மோடிஜி கொண்டு வந்திருப்பாரு. எப்பன்னு பாத்தீங்கன்னா 2015 ஜனவரி 1. இனிமே ஐந்தாண்டு திட்டம் ஒன்றும் இல்லை, இனிமே ஒண்ணுதான். ஜனவரி 1 ஜனங்களுக்கெல்லாம் ஒரே திட்டம், அது என்னது? நிதி ஆயோக் திட்டம் சொல்லிட்டு இதோடைய தலைவரா இனிமே பிரதமர் தான் இருப்பாரு, துணைத் தலைவருக்கு தான் மொழி அதிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த பணக்காரியை என்ன பண்ண முதல் தலைவரா முதல் துணைத் தலைவரா நியமிக்கப்பட்டது. பெல் என்ற முதலில் நிறுவனம் எங்க நிறுவப்பட்டதுன்னா போபால். பெல் என்ற நிறுவனம் எங்க நிறுவப்பட்டது? போபால் என்ற பிளேஸ்ல தான் பெல் என்ற நிறுவனம் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? பெல் என்ற நிறுவனம் யாருக்காவது பெல் என்ற அப்ரிவேஷன் தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா? அப்ரிவேஷன் தெரிஞ்சா அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பன்னாட்டு சங்கம் எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. பன்னாட்டு சங்கம் எப்ப கலைக்கப்பட்டது? 1946. என்ன ரீசனு நம்மளுக்கு தெரியும். 1945ல ஐநா சபை வந்து உருவாக்கப்பட்டது. 1946ல என்ன ஆச்சு? நம்ம பன்னாட்டு சங்கம் கலைக்கப்பட்டது. ஆனா மதிப்பு எல்லாம் எதுக்கு போயிடுச்சு? நம்மளோட ஐநா சபைக்கு போயிடுது. பன்னாட்டு சங்கம் இல்லாம. ஏன்னா பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது எப்போ? 1920ல பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. 1920ல பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்பட்டது. அது கலைக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தோம்னா 1946ல. சரி, ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? ரொம்ப ரிப்பீட்டா கேட்கிற கொஸ்டின் வந்து நடைமுறைக்கு வந்தது, ஜனங்க எல்லாம் நடக்கிறாங்க ஜனவரி 26 1950. ஓகேங்களா? ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் என்னது? நவம்பர் 26 49. ஓகேங்களா? நவம்பர் 26 அதுதான் இந்திய அரசியலமைப்பு தினம். இது வந்து என்னது? குடியரசு தினம். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினத்தை குடியரசு தினமா கொண்டாடுறோம். பூரண சுயராஜ்யம் நிறைவேற்றப்பட்ட அந்த ஜனவரி 26 முழு சுதந்திர நாளா கொண்டாடுனது 1930 தான் நம்ம ஞாபகப்படுத்தும் விதமாகவும் அரசியலமைப்பை நிறைவேற்றப்படுத்தும் விதமாகவும் ஜனவரி 26 1950 நாம என்ன பண்றோம்? குடியரசு தினமா கொண்டாடுறோம். ஆனா நவம்பர் 26 1949 இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினத்தை இந்திய அரசியலமைப்பு தினமா நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? சரி, சூப்பர். முதல் தரையன் போர் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். முதல் தரையன் போர் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? 1191 முதல், 1192 இரண்டாம் தரையன் போர். ஓகேங்களா? 1994 வந்து சந்தவார் போர். ஓகேங்களா? முதல் தரையன் போர்ல நம்மளுடைய பிருத்திவிராஜ் சௌகன் வெற்றி பெற்றிருப்பாரு. இரண்டாம் தரையன் போரில் நம்ம முகமது கோரி வெற்றி பெற்றிருப்பாரு. முகமது கோரி. முதல் போர் வந்து பிருத்திவிராஜ் சௌகனுக்கும் கோரிக்கு நடக்கும். அதுல வந்து கோரி வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாரு, பிருத்திவிராஜ் சௌகன் வெற்றி பெற்றிருப்பாரு. இரண்டாம் தரையன் போர்ல பிருத்திவிராஜ் சௌகனுக்கும் கோரிக்கு நடக்கும். இதுல கோரி வெற்றி பெற்றிருப்பாரு, பிருத்திவிராஜ் சௌகன் வந்து கொல்லப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் சந்தவார போர் ஜெய சந்திரனோட நடைபெறும். அதுல அவரு செத்துருவாரு. ஓகேங்களா? நம்ம கோரி முதல் இஸ்லாமிய அரசை நிறுவிருப்பாரு நம்மளுடைய இந்தியாவுல. அதுக்கப்புறம் முதல் டெல்லி சுல்தானா நம்ம குத்புதீன் ஐபக்கு வந்திருப்பாரு. இவ்வளோ ஹிஸ்டரி அதுல அடங்கியிருக்கும். ஸோ தெரிஞ்சிருந்தா நன்று.
தெரிஞ்சிருந்தா நீ எக்ஸாமை வென்று போயிருப்ப. சரி, விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் எனும் கருத்தை முதன் முதலில் முன்வைத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ராஜாராம் மோகன் ராய் தான். விதவை மறுமணத்தை கொள்கையை முன்மூலம் முன்வைத்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? சீர்திருத்த இந்திய சமூக சீர்திருத்தத்தின் மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுறவர் தான் ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவர் செஞ்சிருப்பாரு. சதி வந்து இவருடைய முயற்சியால தான் ஒழிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல திட்டங்களை செஞ்சுட்டு போனவர் தான் அவர். கீழ்கண்ட ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை பற்றி தவறான கூற்று கேட்கிறாங்க. அப்ப தவறான கூற்று கொஞ்சம் நாம கியூக்கா பார்க்க வேண்டியது கூற்றுகள். ஓகேங்களா? இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைக்கான சிறுமிகள் வாழ்வை மேம்படுத்துவதற்காக தனது முழு வாழ்வையும் அர்ப்பணித்தார். கரெக்டு. ஓகேங்களா? இந்தியாவில் 1919ஆம் ஆண்டு முதல் 1919 ஆண்டு வரை நடைபெற இரட்டை ஆட்சி. ஓகேங்களா? இது தவறு. இது அவரை பத்தி வரவே வராது. ஓகேங்களா? இது வந்து தவறான ஒரு செயல். ஓகேங்களா? இது வந்து கிடையாது. ஓகேங்களா? விதவை மறுமண சங்கம் இயற்றப்பட்டது 1956 சொன்னாங்க. விதவை மறுமண சங்கம் கிடையாது, சட்டம் தான் இயற்றப்பட்டது. அதனால இதுவும் தவறு. ஓகேங்களா? இவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டாரு. கண்டிப்பா இவர் அழைக்கப்பட்டார் தான். ஓகேங்களா? இவரோட முயற்சியில தான் விதவை மறுமண சட்டம் உருவாக்கப்பட்டது 1950. சங்கம் கொடுத்தா அது தவறு. அப்ப எது எது ரைட்டு? 1, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4, இந்த ரெண்டு தான் ரைட்டு. அப்ப 1 4 எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. தவறு தானே கேட்கிறாங்க. சரி, ஓகே. தவறானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தவறானது எது? 2 3 தான் தவறானது. அப்ப இதான் ஆன்சர். தவறு தான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? சரியானது கேட்கல, தவறு மட்டும் தான் கேட்கிறாங்க, மற்றது எல்லாம் சரி. Okay, super. அடுத்து பாருங்க, நம்மளுடைய பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு கேட்கிறாங்க. பிரம்ம சமாஜம் யாரு நிறுவனாங்க? நான் சொன்ன பாத்தீங்களா, ராஜாராம் மோகன் ராய். எப்ப நிறுவாருன்னா 1828ல வந்து நிறுவியிருப்பாரு. 1828ல நிறுவியிருப்பாரு. ஓகேங்களா? 1829ல என்ன பண்ணிருப்பாரு? சதி ஒழிக்கப்பட்டிருக்கும். சதி டிசம்பர் 4ல சதி ஒழிக்கப்பட்டிருக்கும். வில்லியம் பெண்டிங்கால ஒழிக்கப்பட்டிருக்கும். ஆனா அது உறுதுணையா இருந்தது யாருடைய முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராயோட முயற்சி. சரி, ஓகேங்களா? பிரம்ம சமாஜம் தோற்றி வச்சது யாரு? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சரி, அனைத்து சாதி மக்களுக்கும் சேர்ந்த சமபந்தி விருந்தினை நடத்தியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வைகுண்ட பெருமாள் சாமிகள் தான். அனைத்து விருந்தினர் இன்னும் வைகுண்ட பெருமாள் சாமிகள்ல அந்த பழக்கம் இருக்கு. ஓகேங்களா? அந்த கோவில் இருக்கிற இடத்துல அவருடைய பாலவங்க, ஓகேங்களா, விழுதுகள் அப்படின்னு சொல்றது. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு ஆற்றிய அமைப்பு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரம்ம ஞான சபை. ஓகேங்களா? பிரம்ம ஞான சபை தான் இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு ஆற்றியது. ஓகேங்களா? பௌத்த மதம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கானது பிரம்ம ஞான சபை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்க போறோம்னா 71வது கொஸ்டின், அரிச்சனர் சேவை சங்கம் எப்ப நிறுவப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1932ல தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதே 32 பூனா ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கும் 1932ல. ஸோ அதனால சேம் இயர் தான் அரிஜனர் சேவை சங்கமும் நிறுவப்பட்டது.
துருக்கியர் கலிப்பாவுக்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் என்னன்னு கேட்டா கிலாபத் இயக்கம். துருக்கியர்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப இழிவா நடத்தப்பட்டது வந்து முதலாம் உலக போர்ல. அவங்கள வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்டதா கிலாபத் இயக்கம். அலி சகோதரர்கள் உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய முகமது அலி அப்ப சௌகத் அலி ரெண்டு பேருனால உருவாக்கப்பட்டதான் இந்த கிலாபத் இயக்கம். நீர் நமது, நிலம் நமது, வானம் நமது என்ற முழக்கத்தின் மூலம் பழங்குடியின் மக்களுக்கு கிளர்ச்சியை ஏற்படுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பிர்சா முண்டா. நீர் நமது, நிலம் நமது, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வானம் நமது என்று சொல்லிட்டு நம்மளுடைய பிரச்சாரத்தை ஏற்படுத்தியது யாருன்னு பார்த்தோன்னா பிர்சா முண்டா. பிரச்சாரத்தை ஏற்படுத்த பிர்சா முண்டா. அதான் குண்டுகட்டி முறையை உருவாக்கப்படுது பிர்சா முண்டா. ஓகேங்களா? முதலில் திலகர் ஹோம் ரூல். ஹோம் ரூல்னா ஒண்ணும் கிடையாது, தன்னாட்சி இயக்கம். ஓகேங்களா? முதலில் திலகர் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்க தொடங்கினார்னா பம்பாயில. ஓகேங்களா? பம்பாயில திலகர் தொடங்கியிருப்பாரு. சென்னையில நம்ம அன்னி பேசணும், அன்னி சென்னை, சென்னையில அன்னி பேசுன அம்மையாரு. அதே மாதிரி பார்த்தா பம்பாயில திலகர், மதுரையில வந்து சார்ஜ் ஜோசப் என்ற ரோசா புத்துரை வந்து தொடங்கியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இதெல்லாம் நம்மளுடைய தன்னாட்சி இயக்கம்னு சொல்ற ஹோம் ரூல். சரி, பாளையர் முறையை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை என்னன்னு பார்த்தா கர்நாடக உடன்படிக்கை சொல்லுவாங்க. பாளையர் முறை உடன்படிக்கை கொண்டு வந்தது கர்நாடக முறை. பாளையர் முறையை தோற்றி வச்சது நம்ம தமிழகத்துல யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பட் பாளையர் முறை வந்து தமிழகத்துல வந்து 1529ல தோற்றி வைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. சரி, ஓகேங்களா? அடுத்து லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழப்புக்கு காரணமா இருந்த ஆங்கில காவல்துறை அதிகாரி யாருன்னா சாண்டர்ஸ். அந்த சாண்டம் தான், ஓகேங்களா? சாண்டர்ஸ் தான் நம்மளுடைய லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா. சரி, இந்த லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா தடியடி வந்து எந்த போராட்டத்தின் போது தடியடி வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1657ஆம் ஆண்டு முகலாய இளவரசரான தராஸ்கோ உபநிடங்களை டேஸ் மொழியில் மொழிபெயர்ந்தார். ஓகேங்களா? பாரசீக மொழியில மொழிபெயர்ந்தார். ஓகேங்களா? பாரசீக மொழியில. ஏன்னா நீங்க அப்படியே ஈஸியா ஞாபகம் வச்சலாம். யாரு அவங்க? முகலாயர்கள்லாம் என்ன பேசியிருப்பாங்க? உருது, பாரசீகம் இந்த மொழி தான் பேசியிருப்பாங்க. அதை வச்சு நீங்க ஈஸியா கெஸ் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? முதல் கூற்று பார்க்கலாம், காரணம் பார்க்கலாம். ஓகேங்களா? முற்கால வேத காலத்தில் குழந்தை திருமணம் இருந்ததாக சான்றுகள் இல்லை. முற்கால குழந்தைகள். ஓகேங்களா? கூற்று சரி. பின் வேத காலத்தில் பெண்கள் சடங்குகளிலிருந்து விலக்கு வைக்கப்பட்டன. காரணமும் சரி. ஆனா கூற்று காரணம் சரியானவை. காற்றும் கூறுநிலை சரியா விளக்கப்படவில்லை. சோ அதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ரெண்டுமே சரிதான், பட் ஆனா சரியான விளக்கம் கொடுக்கப்படலை. ஓகேங்களா? விளக்கம் கொடுக்கப்படவில்லை இதுல. ஸோ ஓகேங்களா? அதனால ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நீல் சிலையான அகற்றும் போது முதல்வராக இருந்தவர். இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். ஸோ ஓகேங்களா? ஒரு கொஸ்டின்ல நீல் சிலை அகற்றும் போது முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னா ராஜாஜி. 1937 to 1939 அவருடைய ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தின் போது தான் நீல் சிலை அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சிகளை வைக்கப்பட்டது. ஓகேங்களா? அது நம்ம பார்த்திருக்கோம். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய மொழிகளில் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை அல்ல என்ற கோட்பாட்டை உருவாக்குறது யாரு? தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை இல்லை என்ற கோட்பாட்டை உருவாக்குறது யாருன்னு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கால்டுவேல். ஓகேங்களா? கால்டுவேல் தான் தென்னிந்திய மொழிகளின் தனி ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்த சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்டுவேல். ஓகேங்களா? அசோகரோட தூண்களில் உள்ள பிராமண எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடித்தவர் யாருன்னா பிரின்சப். அமெரிக்கா அதை பிரிண்ட் எடுத்து அதுக்கு பொருள் கண்டுபிடிச்சது யாருன்னா பிரின்சப். அதை ஞாபகம் வச்சுக்கோங்களா. அதுக்கு பிரிண்ட் எடுத்து பொருள் கண்டுபிடிச்சது யாருன்னா ஜேம்ஸ் பிரின்சப். ஓகேங்களா? அசோகருடைய தூண்களில் உள்ள பிராமண எழுத்துக்களுக்கு பொருள் கண்டுபிடிச்சது யாரு? ஜேம்ஸ் பிரின்சப். ஓகேங்களா? முதல் முறையாக திருமண பொதுச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கேட்கிறாங்க. அது முதல் முறையாக திருமண பொதுச்சட்டம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது எப்பன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? 1960ல ஆண்டு தான் அது திருமணமா முதல் முறையாக திருமண பொதுச்சட்டம் இயற்றப்பட்டது 1960ல. அப்ப பெண்களுக்கான வயது வந்து பாத்தீங்கன்னா 10 தான் இருந்துச்சு. ஓகேங்களா? மனிதர்களுக்கு செய்யப்பட்ட சேவையை கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என கூறியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் மனிதனுக்கு செய்யும் சேவையை கடவுளுக்கு செய்யும் சேவை என்று கூறினாரு. ஓகேங்களா? அவருடைய சிசியன் தான் நம்ம சுவாமி விவேகானந்தர். அவர் தான் ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்கி இருப்பாரு. வைகுண்ட பெருமாள் இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, முடிசூடும் பெருமாள். முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பயன்படுத்துவது ஐயாவழி அப்படின்னு சொல்லி பயன்படுத்திருப்பாங்க. அவருடைய வழி என்னது? ஐயாவழி. சேந்தன் கூற்றன் என்ற இரு களப்பிர மன்னர்களை பற்றிய முலாங்குறிச்சி கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்தில் தான் உள்ளது. முலாங்குறிச்சி கல்வெட்டு எங்க உள்ளதுன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தான் உள்ளது. ஓகேங்களா? நம்மளுடைய கீழடி எங்க இருக்கு? சிவகங்கை தான். ஸோ ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தோன்னா முலாங்குறிச்சி கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தான் உள்ளது. ஓகேங்களா? சைமன் குழுவில் இடம்பெற்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ரொம்ப ஈஸியான இருப்பா, 7 பேரு. அந்த 7 பேர் இடம்பெற்றிருப்பாங்க. அந்த 7 பேரையும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1927 7 பேரு இடம்பெற்றிருப்பாங்க. சைமன் குழுவை திரும்பி போன அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் என்பதுதான் தடியடி நடத்தப்படும். அந்த தடியடியில வந்து தடியடிப்பட்டு காயப்பட்டு பின்னாளில் உயிரிழந்தவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய லாலா லஜபதி ராய். அவரை வந்து அந்த தடியடி நடத்த காரணமா இருந்தது தான் சாண்டர்ஸ் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதுதான் உண்மையான சுயராட்சியம் கிடைத்து விடாது. நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்ய வேண்டிய சுயராட்சியமாகும். அது மட்டும் இல்லாம கீழ்த்தட்டுல இருக்கிற மக்களுக்கு அனைவருக்குமே என்னது அதை போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா மக்கள் அனைவரும் பார்த்தோன்னா கிராமத்தை பத்தி சொல்லியிருப்பாரு நம்மளுக்கு காந்தி. ஓகேங்களா? அதனால காந்தி தான் என்னது இந்த கூற்றுக்கான சொந்தக்காரர். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் பொருந்தாத எது அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? இதுல பாருங்க, புத்த சரித்திரம். ஓகேங்களா? அஸ்வகோஷர். யாராவது நம்மளுக்கு புத்திமதி கொண்டா ரொம்ப கோவப்படுவோம். அஸ்வகோஷர், அஸ்வகோஷர், புத்த சரித்திரம் அஸ்வகோஷர். அதே மாதிரி பார்த்தா அர்த்த சாத்திரம் கௌடியர். ஓகேங்களா? அர்த்த தத்துவமா யார் பேசுவாங்க? நிறைய கவுண்டர் கொடுக்குறவங்களாம் அர்த்த சாத்திரமா போடுவாங்க. சாணக்கியர், கௌடியர்னா இன்னொரு பேரு சாணக்கியர். காமசூத்திரம் என்னது?
வாத்சானார் என்பதுதான் வாசானியார் வரும், வாசானியார் என்பது தான். ஓகேங்களா? இல்ல பொருந்தாது எதுனா எர்த்தியோஸ் கடலில் பெரிப்ளஸ், எர்த்தியா கடலில் பெரிப்ளஸ் என்பது மெகஸ்தானிஸ் வந்து இண்டிகா தான் எதிர்ப்பாரு. ஸோ இது வராது, இதுதான் பொருந்தாது. ஓகேங்களா? அப்ப இதுதான் பொருந்தாது. ஓகேங்களா? பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் தங்கும் விடுதியை வந்து நிறுவனத்தை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சி நடேசனர். ஓகேங்களா? சி நடேசனர் தான் நம்மளுக்கு திராவிட அல்லாதவர்களுக்கு ஓகேங்களா நிறுவிருப்பாரு. ஓகேங்களா? ஏன்னு பாத்தீங்கன்னா சி நடேசனர் நம்ம விடுதிக்கு நடந்தே போற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? விடுதிக்கு நடந்தே போற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஞான சாகரம் என்ற நூல் வந்து தமிழ்ல எப்படி மொழிபெயர்த்திருப்பாரு மறைமலை அடிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அறிவு கடல் என்று அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அறிவு கடல் என்று சொல்லியிருப்பாரு. ஞான சாரம், ஞானனா அறிவு, சாகரம்னா கடல். ஓகேங்களா? அறிவு சாகரம் என்று நம்மளுடைய யாருடைய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா மறைமலை அடிகளுடைய நூல். ஓகேங்களா? அவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து 91 பார்க்க போறோம். த பல தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளியும் கல்லூரிகளையும் நிறுவிய அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆரிய அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய ஆரிய அமைப்பு. இந்த ஆரிய சமாஜத்தை வந்து யார் நிறுவனத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாமி தயானந்த சரஸ்வதி தான் ஆரிய சமாஜத்தை 1875ல நிறைவேறிப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் நம்மளுடைய குமாரகுப்தர். ஓகேங்களா? அவர் என்ன சொல்லுவாங்கன்னா சக்கராதித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. குமாரகுப்தர் என்ன சொல்லுவாங்க? சக்கராதித்தர், குமாரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை இடிச்சவர் யாருன்னா பக்தியே இல்லாத பக்தியார் கிழிச்சு. ஓகேங்களா? இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எப்ப யுனெஸ்கோ அங்கீகரிச்சுன்னு பார்த்தோம்னா 2009ல. நாலந்தா நவகிரகம் 9, நாலந்தா பல்கலைக்கழகம் 9ல தான் நம்மளுடைய யுனெஸ்கோ அங்கீகரிச்சது அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, நெக்ஸ்ட் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய கிரண் கருப்பம் என்றால் தர்க்க கருப்பை என்று பொருள். சாதவாகன அரசரான கௌதமி புத்தர் சதர்கணி கரன்கள் சடங்குகளை நடத்தினார். இது நன்று கூற்றுமே சரிதான். ஓகேங்களா? இந்த இரண்டு கூற்றுகளுமே என்னது ரொம்ப சரியானதா தான் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? 94வது கொஸ்டின் பாருங்க. அத்வைதானந்தா சபா நிறுவனத்து யாருன்னா அத்வைனந்தா நம்ம அயோத்திதாசன். அத்வைந்தா நம்ம அயோத்திதாசன், அத்வைதானந்தா அயோத்திதாசன் அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ் இசை அப்படி பண்றவர் யாருன்னா ஆபிரகாம் லிங்க பண்டிதர், ஆபிரகாம் பண்டிதர். அதே மாதிரி தனித்தமிழ் இயக்குனா மறைமலை அடிகள், நீலகண்ட பிரம்மச்சாரி தெரியும், நம்ம பாரத மாதா சங்கம். இந்த மாதிரி பார்த்தோம்னா அவருடைய குறிப்புகளும் நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பட்டாக்கள் ஐகோல் ஆகிய கட்டுமானம் யாருடைய ஆர்வத்தை தூண்டியது அப்படின்னு சொல்லி போய் கேட்கலாம். ஓகேங்களா? சோ நம்மளுடைய சாளுக்கியர்களுடையது. ஓகேங்களா? பட்டாக்கள், அயோக்கள் இதெல்லாம் சாளுக்கியர். இந்த ஐகோல் கல்வெட்டு கூட ஞாபகம் இருக்கு. ஐயோ புலி வருது, இரண்டாம் புலிகேசி பத்தி என்னது கல்வெட்டு என்னது ஐகோல் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜா அடுத்து பாருங்க, நம்ம ஜாலியா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். ஜாலியன் வாலாபாய் படுகொலை. ஓகே, ஜாலியா கொண்டு கொண்டு விளையாடுறது. ஜாலியன் வாலாபாய் படுகொலை 1919. ஓகேங்களா? ஏப்ரல் 13. ஓகேங்களா? ஏப்ரல் 13ல நிறுத்தப்பட்டது ஜாலியன் வாலாபாய். யாரு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஓ டயரு, அது ஜெனரல் ரெஜிமெண்ட் டயர், இது ரெண்டு பேரும் தான். ஓகேங்களா? மைக்கேல் ஓ டயர் ஓடி போயிடுவாரு. அவர் வந்து இங்கிலாந்தை தேடி போய் 1940ல சுட்டது நம்ம உத்தம சிங். ஓகேங்களா? அவர் உயிரை எடுத்தது நம்ம உத்தம சிங். இதுல வந்து முக்கியமான தளபதி யாரு? தலைமை தளபதினா இந்த ஜெனரல் ரெஜினல்ட் டயர் தான். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான ரெஜினல்ட் டயரு. நம்மளுடைய எத்தனை பேர் சேர்த்தாங்க தெரியுமா ஜாலியன் வாலாபாய் இதுல? 379 பேர். 3 முடிச்சு போட்ட நயன்தாரா, விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ஜாலியா இருக்காங்களாம். 3 முடிச்சு போட்ட விக்னேஷ் சிவன் 7, நயன்தாரா ஜாலியா இருக்காங்க. ஜாலியன் வாலாபாயில கொல்லப்பட்டவங்க என்னது? ஜாலியா 379 பேர் கொல்லப்பட்டாங்க. எப்ப சார் நம்மளை ஏமாத்தி? ஏப்ரல் 13ல பாருங்க, 3 பக்கமும் பார்த்தோன்னா அடைப்பு, ஒரு பக்கம் திறந்திருக்கு. அப்ப 3, ஒரு பக்கம் மட்டும் அடைப்பு. ஏப்ரல் 4 பக்கம் இருக்கா? ஏப்ரல் 4வது மாசம். ஓகேங்களா? அப்ப ஜாலியன் வாலாபாய் கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்களா? சரி, ஓகே. ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆதரவாக தீர்மானத்தை நிறைவேற்றிய காங்கிரஸ் மாநாடு எதுன்னு கேட்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பாருங்களேன், கொஞ்சம் தெளிவா கவனிக்கலாம். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதினா கொல்கத்தா, காங்கிரஸ் மாநாடு அனுமதினா கொல்கத்தா. இந்த இயக்கத்தை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்ன? நாக்பூர்ல. ஓகேங்களா? சேல வீர ராகவ ஆச்சாரியோட தலைமையில நாக்பூர்ல நடந்தது. ஓகேங்களா? ஒத்துமை இயக்கத்து சிறப்பு கூட்டம் வந்து கல்கத்தால நடந்திருக்கும் 1920ல. அப்பதான் என்னது ஒத்துமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கும் கல்கத்தால. அதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எங்க, எந்த மாநாட்டுல? நம்மளுடைய நாக்பூர்ல. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க, தெளிவு வேணும். ஆனா புக் பேக் கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தா இருக்கு. ஸோ அதனால ஞாபகம் வச்சுங்க. சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எப்ப பார்த்தா ஜனவரி 1 123, ஜனவரி 1 சுயராஜ்ய கட்சி என்னது 1 2 3 சுயராஜ்யம். CR Das, Motilal Nehru அவங்க இருவரும் கொண்டு சேர்ந்து தான் அது சுயராஜ்ய கட்சியம் 1 2 3 ஜனவரி 1ல உருவாக்கியிருப்பாங்க. 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி உருவாக்கியிருப்பாங்க சுயராஜ்யமா. சரி, இது எப்ப வந்து பார்த்தோன்னா வீழ்ச்சி அடைந்ததுன்னு பார்த்தோன்னா 1925ல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம CR Das வந்து இறந்திருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இந்துஸ்தான் குடியரசு ராணுவம் 1924ல கான்பூர்ல கண்டிப்பா உருவாக்கப்பட்டது. கரெக்டு. ஹரோரி சதித்திட்ட வழக்கில் ராம் பிரசாத் பிஸ்மில் விசாரிக்கப்பட்டார். இந்துஸ்தான் சமசர்வ குடியரசு அமைப்பு சூர்யா சேனால் உருவாக்கப்பட்டது, இது தவறு. சிட்டாங் ஆயுத கடல் பீகார் தத்தால் நடைபெறுது, இதுவும் தவறு. ஓகேங்களா? இதுல வந்து சரியான கூற்று 1 2 மட்டும் சரி. ஓகேங்களா? ஹரோரி சதித்திட்ட வழக்கில் ராம் பிரசாத் பிஸ்மில் விசாரிக்கப்பட்ட, இது ரெண்டுமே சரி. அப்ப என்னது 1 2 சரி. ஓகேங்களா? ஏ ஆப்ஷன் தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஏ ஆப்ஷன் 1 2 தான் சரி. ஓகேங்களா? ஏன்னா சிட்டாங் ஆயுதம் கிடங்குல யார் வருவார்னா சூர்யா சென் வருவார். ஓகேங்களா? இந்த பிகே தத்து வந்து மேல வருவார். இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சரியான ஆன்சர் 1 2 மட்டும்தான். சரி, சென்னை மகாஜன சபையின் செயலாளராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சென்னை மகாஜன சபையின் செயலாளராக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப இதுல முக்கியமா என்னன்னா தலைவர் தெரிஞ்சுக்கணும். சென்னை மாகாண சபை முதல் தலைவர் ரங்கையா. இவர் தலைவர்.
ஓகேங்களா? இவர் வந்து தலைவர் ரங்கா, நம்ம கேங்கோட தலைவர் ரங்கா. ஓகேங்களா? நம்ம கேங்கோட தலைவர் யாரு? ரங்கையா ஒரு தலைவர். ஓகேங்களா? நம்மளுடைய ஆனந்த சாரு தான் செயலாளர். சார் எப்பவுமே செயல்படுவார். செயலாளர் சார் தான் செயலாளர். ஓகேங்களா? அப்ப ஆனந்த சாரு தான். ஓகேங்களா? சென்னை மாகாண சபை எப்ப தொடங்கப்படுது? உங்களுக்கான கொஸ்டின் தெரிஞ்சா சொல்லுங்க. நான் ரைட் பண்ணது ரைட்டா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 1874ல தான் சென்னை மாகாண சபை. இதோடைய கோரிக்கையில தான் பிற்காலத்துல உருவாக்கப்பட்ட ஐநா இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய கோரிக்கைகளாகவும் ஆனது. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்மளுடைய தலைவர்னா பி ரங்கையா. இது முக்கியமான தலைவர் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் செயலாளர் ஆனந்த சார். இந்த ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.